முன்னாள் அமைச்சர் rohithaabeygunawardana Sri Lanka சுதந்திர கட்சி தலைமையகத்திற்கு இன்று வருகை தந்திருந்தார். அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்து பின்னர் கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்தார். பின்னர் பொது தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சியில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார்.
දැන් අපි දැක්ක දැන් ආණ්ඩුව දිගින් දිගටම අල්ලස් කොමිසමට පැමිණිලි දානවා, වංචා දූෂණ දේපල ඔබතුමාටත් දාලා තියෙන්නේ.
නෑ ඉතින් ඌවා ඉතින් අද ඊයේ නෙවෙයිනේ.
அது இன்று நேற்றல்ல. அரசியல் மாற்றமடைந்துள்ளது, அரசாங்கமும் மாற்றமடைந்துள்ளது. ஒரு புதிய அரசாங்கம் நியமிக்கப்படுகிறது. அது ஒரு புதிய கதை அல்ல. மக்கள் பிரதிநிதிகளாக எமக்கு ஒரு கடமையும் பொறுப்பும் இருந்தால் அதனை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் நாம் யாருக்கும் அச்சமடைய தேவையில்லை.
දැන් අපි කාටවත් බය වෙන්න ඕනේ නෑ.
දැන් ඔබතුමාටත් වත්කම් සම්බන්ධව පැමිණිල්ලක් දාලා තියෙන්නේ.
නෑ මට දාලා තියෙනවා
இல்லை, முறைப்பாடு செய்யவில்லை. நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று அதற்கு தீர்வு கண்டுள்ளோம். அது தவிர எவரேனும் எதுவும் குறிப்பிட்டால் அதனை பொறாமை என்றே சொல்ல வேண்டும்.
වෛර ඉරිසියාවට කියන්න පුළුවන් එච්චරයි.